கரிசல் காட்டு நிலத்தை கூட, எதற்கும் உதவாத நிலத்தை, பொட்டல் காட்டை கூட ஒரு செழிப்பான பூமியாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் கம்மவார். விவசாயிகள் கூடி போராடினால் இந்த நாடு என்ன ஆகும்னு இங்கல அமெரிக்கால இருக்கிற நியூயார்க் சிட்டில இருக்கிற நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை எழுதுற அளவுக்கு தமிழ்நாடை திரும்பி பார்க்க வைத்த ஒரு விவசாய புரட்சி உருவாக்கினவர் நாராயணசாமி நாயுடு. இன்றைக்கு சமத்துவம் பேசிக் கொண்டிருக்காங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே. இந்த சமத்துவத்திற்கும் இந்த அடித்தட்டு மக்களை மேன்மைப்படுத்துவதற்குமான புரட்சியை, புரட்சி விதையை போட்டு அதை விஸ்வரூபமாக ஆக்கியவரும் தந்தை பெரியார் நம் சமுதாயத்தை சேர்ந்த அவரும் நாயுடு. தெலுங்கு மொழி பேசுறாங்கனாவே நீ வந்தேறி டேக் கொடுத்து கொண்டு ஆந்திராவுக்கு போறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தானே இந்த முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாழ்க்கையே பேசுற நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு, அரசியல் பலம் நமக்கு வேணும். நமக்காக போராடுறதுக்குன்னு மாநில அளவிலையோ இல்ல தென்னிந்திய அளவிலோ இந்திய அளவிலோ நமக்காக போராடுறதுக்கு தலைவர்களே இல்லையே. எங்க நாயுடு எந்த இடத்துல நாயுடு ஒருத்தருக்கு வலிக்குதோ அப்ப எல்லா நாயுடுக்கும் வலிக்கணும். எல்லா நாயுடுக்கும் வலிச்சாதான் அந்த நாய் சமுதாயத்தை பார்த்து மற்றவங்க பயப்படுவாங்க. எங்க நாயுடுக்கு வலிக்குதோ அப்ப மத்த நாய்களுக்கெல்லாம் வலிச்சாதான் அந்த நாய் உடம்புல உண்மையான நாயகத்தை ஓடணும். மற்ற சமுதாயத்தின் பேருக்கு பின்னாடி எல்லாம் வெள்ளைக்காரன் வாழ் கொடுக்கல. கம்மவா பலிஜவா நம்ம சமுதாயத்தின் பேருக்கு பின்னாடி வாருக்கு வாருக்கு நெஞ்ச நிமித்தி கொண்டு போய் நிற்கிற சமுதாயம். இங்க இருக்கிற மக்கள் கூட்டத்துல யாருக்காவது உங்க பையனுக்கோ உங்க பொண்ணுக்கோ அரசாங்கத்தில் வேலையோ இல்ல இன்ஜினியரிங் காலேஜ்லயோ மெடிக்கல் காலேஜ்லயோ நீங்க ரிசர்வேஷன்ல சீட் வாங்க முடிஞ்சதா? மத்திய அரசுல ஒரு திட்டம் இருக்கு, இடபிள்யூஎஸ். ஆனா எல்லாருமே தயவு செஞ்சு கேளுங்க, எத்தனை பேருக்கு இடபிள்யூஎஸ் என்ன தெரியும்? கை தூக்குங்க பாப்போம். நம்ம குழந்தைங்க கூட படிக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இருக்கும், அவங்க ரிசர்வேஷன் இருக்கும். நமக்கு இல்ல. ஆனா மத்திய அரசாங்கம் இன்னைக்கு எக்கனாமிக்கல் வீக் செக்ஷன் ஒரு பத்து பர்சன்ட் கோட்டா ஒன்று கொடுத்துருக்கு. அந்த பத்து பர்சன்ட் கோட்டா பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த தலைவரும் இல்ல. அப்ப நமக்கான உரிமையை நம்ம தான் மீட்டு இருக்கணும். எவன் ஒருவன் தனக்காக போராடுகிறானோ, தன் குடும்பத்திற்காக போராடுகிறானோ அவன் மனிதனாகிறான். எவன் ஒருவன் தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் சேர்த்து தன் சார்ந்த இனத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் போராடுகிறானோ அவன் தான் மாமனிதனாகிறான் என்கின்றார் கார்ல் மார்க்ஸ். உகாதி என்னும் விழா உருவான காரணம் வந்து அண்ணன் குமாரன் ரொம்ப அருமையா சொன்னார். பிரம்மதேவன் நான்கு யுகங்களை படைத்தான். அதுல நாலாவது யுகத்துல நம்ம இருக்கோம், கலியுகம். இந்த நாலு யுகங்களுக்கான முதல் நாள் பிரம்மதேவன் சிருஷ்டியில முதல் நாள், இந்த யுகத்தின் ஆதி நாள், அதுதான் யுகாதியா மாறுச்சு. அனைவருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டு தான் பரவாயில்ல, எலெக்ஷனால லேட்டாக தான் சொல்ல முடியும்.
நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே, அவர்களோடு இணைந்து இருப்பதும் நன்றே என்று மூதுரையில் அவ்வை பிராட்டி சொன்னதற்கிணங்க இங்கே கூடியிருக்கும் நம் கம்மவார் சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் எங்க எந்த தெலுங்கு சமுதாய மீட்டிங்னாலும், எந்த தெலுங்கு சமுதாய போராட்டம்னாலும் அவருக்கு அழைப்பு வந்த அடுத்த நொடி இந்த போராட்டத்திற்கு, இந்த விழாவிற்கு என் தம்பி சரத் வர வேண்டும், என் தம்பி சரத் அந்த இடத்தில் பேசினால்தான் நன்றாக இருக்கும் என்று என்றைக்கும் என்னை மறவாமல் அழைத்துச் செல்லும் என் பாசத்திற்குரிய அண்ணன் வில்லிவாக்கம் சுரேஷ் அவர்களே, தொண்டு செய்து பழுத்த பழம். இங்க இருக்கிற இந்த கூட்டம் இல்லைங்க, தமிழ்நாட்டிலேயே இவர் அளவுக்கு நம் சமுதாயத்திற்காக, குறிப்பாக கம்மவார் சமுதாயத்திற்காக, நாயுடு சமுதாயத்திற்காக, தெலுங்கு மக்களுக்காக தொண்டு செய்து போராடி போராடி உழைத்து தன்னையும் தன் வயதையும் தன் வியாபாரத்தையும் அனைத்தையும் இந்த சமுதாயத்திற்காக விட்டு கொடுத்து இன்று வரைக்கும் இந்த சமுதாயத்திற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர் அடைந்திருக்க வேண்டிய உயரங்கள் மிக அதிகம். அதை எல்லாத்தையுமே விட்டுக் கொடுத்துட்டு சமுதாயத்துக்காகவே போராடி கொண்டிருக்கும் பாசத்திற்குரிய அண்ணன் அனந்தராமன் நாயுடு அவர்களே, உண்மையிலே தொண்டு செய்து பழுத்த பழம் சமுதாயத்திற்காக. இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ஜெயா கல்லூரி பள்ளிகளின் உரிமையாளர் அண்ணன் கனகராஜ் நாயுடு அண்ணன் அவர்களே, அண்ணன் சோமப்பள்ளி ரமேஷ் அண்ணன் அவர்களே, இந்த சங்கத்தின் முதுகெலும்பாக விளங்கிக் கொண்டிருக்கும் அமைதியின் உருவம், ஆட்டபாம் வெடிக்கிற வரைக்கும் ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்டபாம் தான் இந்த சங்கத்தின் தலைவர் அண்ணன் வாசுதேவ நாயுடு அவர்களே, அண்ணன் தடப்பெரும்பாக்கம் சீனிவாச நாயுடு அவர்களே. தானத்தில் சிறந்த தானம் எனக்கு பசிக்குதுன்னு கேட்கிறான் பாத்தீங்களா, கை நீட்டி உங்களால யாசகம் கேட்கிறான் இல்லைங்களா, அவனுக்கு தானம் போடுறது சிறந்த தானம் இல்லை. எனக்கு பசிக்குதுன்னு கேட்க தெரியாத ஜீவன்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கேட்க தெரியாது. அந்த ஜீவன்களுக்கு நீங்க விரும்பி ஒரு தானம், அதுக்கு உணவு கொடுக்குறீங்கன்னா அதுதான் சிறந்த தானம் என்று பெரியவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட வாயில்லா ஜீவன்களை இந்த மக்களுக்கு, இந்த குறிப்பாக இந்த சமுதாய மக்களுக்கு, நம் கம்மவார் சமுதாய மக்களுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தனுக்கு சாப்பிடுறதுக்கு மீன் கொடுக்கறத விட அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு அடித்தட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை முன்னேற்றுவதற்காக இருபத்தஞ்சு பசுமாடுகளை தானமாக தந்த அண்ணன் மோகன் அவர்களே, இந்த சமுதாயத்தில் எந்த பிரச்சனைனாலும் முதல்ல வந்து நிற்பார். ஏன் ஏது எதுவுமே கேள்வியே கிடையாது. நம்ம நம்ம பக்கம் தப்பா அவங்க பக்கம் தப்பா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. என் சமுதாயத்திற்காக எந்த நேரத்திலும் என்ன வந்து நிற்பேன்னு இருக்கக்கூடிய என் பாசத்திற்குரிய மாமா கிருஷ்ணாபுரம் ஆனந்த நாயுடு அவர்களே, இந்த சங்கத்துல நிறைய பேர் இருக்காங்க. பேக் போனா தன் உடல் உபாதைகளை கூட கருத்தில் கொள்ளாம தனக்கு உடல்ல எவ்வளவு பிரச்சனைங்க இருக்குன்றதை பத்தி யோசிக்காம இந்த சங்கத்திற்காகவே நான் வாழ்வேன், இந்த சங்கத்தை ஒரு நல்ல நிலையில் நிறுத்திவிட்டுத்தான் இந்த உயிர் என் உடலை விட்டு பிரியும் என்று சபதம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சங்கத்தின் செயலாளர் பாசத்திற்குரிய மச்சான் சுகுமார் அவர்களே, நிறைய பேர் அவங்க அந்த நேரம் இந்த சங்கத்துக்காக உழைக்கிற நேரங்கள் லட்சங்கள் ஆயிரங்கள் சம்பாதிக்கக்கூடியவங்க. அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி ஆகட்டும், அண்ணன் ரமேஷ் ஆகட்டும், ஸ்ரீஹரி அண்ணன், அண்ணன் பாபண்ணன், நிறைய பேர், ஸ்ரீதர் அண்ணன், முருகன் மாமா, கொண்டாபுரம், எத்தனையோ பேர் இந்த சங்கத்துக்காக உழைச்சாங்க. தங்கத்தினால் ஆன, அதாவது பொன் ஏர் பொன் ஏர் கட்டி உழவு புரிந்ததற்காக பொன்னேரி என்ற பெயர் வர காரணமான இந்த ஊர். இந்த ஊருக்கு பொன்னேரின்னு பெயர் வர்றதுக்கு பொன்ல ஏர் கட்டி உழுதாங்க. அந்த பொன்ல ஏர் கட்டி உழவு புரிந்த அளவுக்கு இங்க செழிப்பா விவசாயம் இருந்ததுன்னா, இந்த ஊர்ல செழிப்பான விவசாயத்துக்கு காரணமே இந்த மண்ணில் குடிபெயர்ந்திருக்கும் கம்மவார்கள் தான். கரிசல் காட்டு நிலத்தை கூட, எதற்கும் உதவாத நிலத்தை, பொட்டல் காட்டை கூட ஒரு செழிப்பான பூமியாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் கம்மவார்கள். நீ மற்ற கம்யூனிட்டியா நீங்க பாருங்க, எல்லாம் ஏரி பாசனமா தான் இருக்கும். எல்லாம் ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் அவங்க கம்மத்தெல்லாம் பாத்தீங்கன்னா. ஆனா நாயுடுகள் மட்டும்தான்.
அது எந்த பூமியா இருந்தாலும் பரவாயில்ல. என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க நாயுடு. ஏய், தண்ணி இல்லையே எப்படா, இங்கன்னு இல்லை, நீங்க கோ- நீங்க கோவில்பட்டி போங்க, சாத்தூர் போங்க, ராமநாதபுரம் மாவட்டம் எங்க போனாலும் கரிசல் காட்டு மண் தான் நம்ம மக்களோட மண்ணா. நமக்கெல்லாம் லீடர்ஸ் இருக்காங்க, நம்மளோட பயங்கரமா யோசிக்கக்கூடியவங்க. அவங்க தான் கோயம்புத்தூர் நாயுடு. ஏன் நம்ம மக்களை எப்படி இன்னும் மேன்மைப்படுத்தணும்? நிலத்தடி நீர், நிலத்தடி நீர் எடுத்தா பூமிக்கு அடியில் இருக்கிற நிலத்தடி நீரை போர் போட்டு உறிஞ்சா கரிசல் காட்டு மண்ணெல்லாம் செழுமையான பூமியா மாத்தலாம். தமிழ்நாட்டுல நிலத்தடி நீர் உறிஞ்சுவதற்கான மிகப்பெரிய அளவுல சப்மர்சிபிள் மோட்டார்களை கண்டுபிடிச்சு இன்னைக்கு எந்த கரிசல் காட்டு மண்ணா இருந்தாலும் செழுமையான மண்ணா மாத்தலாம்னு நிரூபிச்சு காட்டுறவங்க நம்ம கோயம்புத்தூர் கம்மவார்கள். அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய விவசாய புரட்சி உருவாச்சு. பொன்னேரியில கூட நம்ம ஆளுங்க தான். மேட்டுப்பாளையம் ஏஆர்சி எடுத்துக்கங்க, இங்க நம்ம டெக்னோ சுந்தரவர்த்தி நாயுடு ஆகட்டும், எல்லாமே சப்மர்சிபிள் மோட்டர்ல மிகப்பெரிய புரட்சி கொண்டு விவசாயத்துல நம்மள எல்லா விதத்துலயுமே அப்டேஷன்ல நம்ம கம்யூனிட்டி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த அளவுக்கு செழிப்பா எல்லாமே வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம். நாம கரிசல் காட்டு பூமியை மாத்துறதாகட்டும். ஆனா இந்த அறப்பறக்கிற மிஷின் இருக்கு பாத்தீங்களா, இது கூட கர்நாடகா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்மவார்கள் தான் எண்பது சதவீதம் வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறவங்க கேட்கறேன், இவ்வளவு இன்ஜினியரிங் புரட்சி வருவதற்கு காரணமா இருந்த ஒரே ஒரு நபர் யார் தெரியுமா? நாயுடுகளை இன்னைக்கு டெக்னிக்கலா மிகப்பெரிய அளவுல உயர்த்தின ஒரு நாயுடுனா அது கோயம்புத்தூரை சேர்ந்த ஜிடி நாயுடு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இங்க இருக்கிறவங்க பாதி பேர் அவங்க பசங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருப்பீங்க. ஆனா யாருமே அவங்க வீட்டுல ஜிடி நாயுடு போட்டோ வச்சிருக்க மாட்டாங்க. இங்க பாதி பேர் இல்ல, இங்க இருக்கிற முழு மக்கள் எல்லாருமே நம்ம விவசாயிகளா தான் இருக்கும். பையன் முதல் தலைமுறை இன்ஜினியரா இருப்பான், அப்பா கடைசி தலைமுறை விவசாயியா இருப்பான். ஆனா நம்ம வீட்டுல யாருமே பாத்தீங்கன்னா இன்ஜினியரா இருக்கிறதால ஜிடி நாயுடு போட்டோவோ, நம்ம விவசாயியா இருக்கிறதால நாராயணசாமி போட்டோவோ மாட்டி வைக்கிறது இல்லை. ஆனா நீங்க இதே வேற சமுதாயத்து மக்களை போய் பாருங்க, முக்குலத்தோர இருந்தா கட்டாயமா அவங்க வீட்டுல முத்துராமலிங்க போட்டோ கட்டாயம். அதுதான் அந்த இனத்தோட அந்த அந்த பிறக்கிற குழந்தைங்களாலே அந்த உணர்வை ஊட்டுறாங்க. அவங்க நாடார் சமுதாயம் வந்தா கட்டாயமா அவங்க வீட்டுல காமராஜர் போட்டோ இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல நம்ம எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டோம். இந்த இதனுடைய தென்னிந்திய இந்தியாவுக்கே விவசாய புரட்சி, விவசாயத்தை விவசாயிகள் கூடி போராடினால் இந்த நாடு என்ன ஆகும்னு இங்கல அமெரிக்கால இருக்கிற நியூயார்க் சிட்டில இருக்கிற நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை எழுதுற அளவுக்கு தமிழ்நாடை திரும்பி பார்க்க வைத்த ஒரு விவசாய புரட்சி உருவாக்கினவர் நாராயணசாமி நாயுடு. அதை பத்தி இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாருக்குமே தெரியாது. அதை பத்தி நாராயணசாமி நாயுடு யாருன்னா கன்ஃபார்ம் கண்டுபிடிக்க சொல்ற யாருக்குமே தெரியாது. இன்ஜினியரிங்ல டெக்னிக்கல் புரட்சி உருவாக்குனவர் ஜி டி நாயுடு. இவங்கெல்லாம் ஜி டி நாயுடு யாரோ சயின்டிஸ்ட் போயிட்டே இருப்பாங்க. இவ்வளவு புரட்சிகள் செய்து விவசாயத்தில் இவ்வளவு பெரிய புரட்சி இன்னும் சொல்றேன். நாராயணசாமி நாயுடு தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து விவசாயிகளை கூட்டி இந்திரா காந்தியை மிரளும் அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி காமிச்சார். இன்றைக்கு சமத்துவம் பேசிக் கொண்டிருக்காங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே, இந்த சமத்துவத்திற்கும் இந்த அடித்தட்டு மக்களை மேன்மைப்படுத்துவதற்குமான புரட்சியை புரட்சி விதையை போட்டு அதை விஸ்வரூபமாக ஆக்கியவரும் தந்தை பெரியார் நம் சமுதாயத்தை சேர்ந்த அவரும் நாயுடு. விவசாயிகளுக்கு புரட்சி, நல்ல விவசாயிகள் நல்லா இருக்கணும் போராடணும், அடித்தட்டு மக்கள் முன்னேற வேண்டும் போராடணும், ஊருக்கு தான் உபதேசம் எல்லாருக்காகவே போராடணும். விவசாயிகளுக்கு போராடுறோம், ஏழைகளுக்கு போராடுறோம், அடித்தட்டு மக்களுக்கு போராடுறோம். நாராயணசாமி நாயுடு ஒரு மாபெரும் விவசாய தலைவர், தந்தை பெரியார் ஒரு மாபெரும், இன்னைக்கு தந்தை பெரியார் இல்லாம தமிழ்நாட்டு அரசியல் என்ற அளவுக்கு ஒரு போராடுறோம். எந்த தலைவனாவது நமக்காக போராடினா? ஒரே ஒரு தலைவன் இன்றைக்கு இந்த நாயுடு சமுதாயத்துக்காக போராடினான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தேர்தல் நடக்குது. யாதவ சமுதாயத்திற்கென்று தேவநாதன் யாதவ் ஒரு வேட்பாளர் இருக்கிறாங்க. தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்திற்குன்னு அங்க ஜான் பாண்டியன் ஒரு வேட்பாளர் இருக்கிறாங்க. யாதவ சமுதாயத்துக்கு ஒரு வேட்பாளர், தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்துக்கு ஒரு வேட்பாளர், முக்குலத்தோரான தேவ சமுதாயத்துக்கு ரெண்டு வேட்பாளர் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் நிற்கிறாரு. சின்ன சின்ன கம்யூனிட்டிக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்து ஒரு பக்கம் கவுண்டர் சமுதாயத்துக்கு ரெண்டு வேட்பாளர், அவங்க ஜாதி கட்சியில நிறுத்துறாங்க. நான் சொல்றேன், இந்த தலைவர்கள் எல்லாருமே அந்த ஜாதி கட்சிக்கான தலைவர்கள். ஆனா நாங்க நாற்பது சதவீதம் இருக்கோம், முப்பது சதவீதம் இருக்கோம், தமிழ்நாட்டில் எங்களை மிஞ்சி அரசியல் பண்றதுக்கு யாருமே இல்லை பேசிட்டு இருக்கிறோமே. ஒரே ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த இந்த சங்கத்தில் இருந்தோ இல்லை ஒரு நாயுடு கட்சியில இருந்தோ, எத்தனையோ கட்சிகள் நாயுடு கட்சிகள்லாம் உருவாகி இருக்கு, ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களா? யாரோ சிந்திச்சு பாத்தீங்களா இந்த தேர்தல் நேரத்துல? யாதவர்கள் ஒரு தலைவர், முக்குலத்தோருக்கு ஒரு தலைவர், கவுண்டர்களுக்கு ஒரு தலைவர். எங்கேயுமே நமக்கு நாயுடு சமுதாயத்துக்கு எந்த ஒரு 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 இதுதான் புரட்சிகரமான ஒரு சமுதாயத்தில். ஐயா நான் சொல்றேன்ல, அண்ணன் கெட்டிசாமி நாயுடு பத்தி பேசிட்டு இருந்தாரு. அவர் மாபெரும் பெருந்தலைவர். அவர் தன்னுடைய சொத்துக்களை நிறைய இந்த மக்களுக்காக இழந்தாரு. அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அவர் அரசியல் செய்த, அவர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் தமிழ்நாட்டில் நாயுடுகளுக்கோ தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கோ எந்த தட்டுமே கிடையாது. அன்றைக்கு நம்மளை மிகப்பெரிய அளவில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நமக்கு தெலுங்கு மொழி பேசுறவனவே நீ வந்தேறிடான்றான், தெலுங்கு மொழி பேசுறவனவே நீ வந்தேறி என்று டேக் குத்தி கொண்டு ஆந்திராவுக்கு போறான். அந்த ஒரு சூழ்நிலை தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தானே இந்த முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாழ்க்கையே பேசுற நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு, அரசியல் பலம் நமக்கு வேணும். அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. எல்லாம் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் எலெக்ஷன் அப்ப கட்டி வாங்கிட்டு போற தலைவரா இருக்கும். சமுதாயத்தை பற்றிய சிந்தனை எதுவுமே கிடையாது. ஆனா இதே பொன்னேரியில ஆறு மாசத்துக்கு முன்ன நாடகக்காரர்ல ரெண்டு உயிரை இழந்துட்டோம். நம்ம ரெண்டு உயிரை இழந்துட்டோம். நம்ம அதை பத்தி யோசிச்சுமா தெரியல. போய் சாவை எடுத்து போட்டு ரெண்டு பேரும் அம்மா, அந்த குழந்தையோட அம்மா அப்பா இறந்தாங்க, தூக்கி போட்டு நம்ம பாட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனா இதே நிலைமை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன அண்ணன் தலைவர் வாசுதேவ நாயுடு தெரியும். இதே ஜனபசந்திரம் கூட்டுரோட்ல ஒரு மாற்று சமுதாய வன்னிய சமுதாயத்து குழந்தைக்கு இதே ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவங்க அப்பா தூக்கு போட்டு செத்துட்டாரு. ரெண்டு நாள் ஜனபசந்திரம் கூட்டுரோடைய தம்பிகளை தான் அந்த சமூகத்தை சேர்ந்தாங்க. வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள், இருக்கிற பெரிய தலைவர்கள், சின்ன தலைவர்கள் மொத்த பேர் ஜனச்சந்திரன் கூட்டுரோட்ல உட்கார்ந்தாங்க. அண்ணன் வாசுதேவ நாயுடு நானும் கூட சேர்ந்து அவங்க கூட போறாங்க. ஒரு உயிர் போனது, ரெண்டு உயிரை பறி கொடுத்தோமே நம்ம ஆறு மாசத்துக்கு முன்ன. அதுக்காக நம்ம என்ன செஞ்சோம்? நமக்காக போராடுறதுக்கு மாநில அளவிலையோ இல்ல தென்னிந்திய அளவிலோ இந்திய அளவிலோ நமக்காக போராடுறதுக்கு தலைவர்களே இல்லையே. அவங்களுக்கு பத்து சீட்டு கொடுக்குறாங்க இன்னைக்கு, நமக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு நான் இல்லாம தானே இருக்கும் இன்னைக்கு. அப்ப நமக்குள்ள ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கணும்னு உங்களுக்கு தெரியுதா? இதற்கு காரணம் தலைவர்களை குறை சொல்வதில்லை, மக்கள் நாம் சிந்திக்காமல் நம்ம நம்ம சுயநலமா இருக்கிறது தான் இதற்கு காரணம். நாம் என்னைக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்கான ஒரு எழுச்சிமிகு ஒரு அமைப்பு உருவாகும். எங்க நாயுடு எந்த இடத்துல நாயுடு ஒருத்தனுக்கு வலிக்குதோ அப்ப எல்லா நாயுடுக்கும் வலிக்கணும். எல்லா நாயுடுக்கும் வலிச்சாதான் அந்த நாய் சமுதாயத்தை பார்த்து மற்றவங்க பயப்படுவாங்க. எங்க நாயுடுக்கு வலிக்குதோ அப்ப மற்ற நாயுடுக்கெல்லாம் வலிச்சாதான் அந்த நாயுடு உடம்புல உண்மையான நாய் ரத்தம் ஓடுது. என்னடா நாயுடு ரத்தம் ஓடலன்ற மாதிரி இருக்கா? என்னைய சேர்த்து நான் சொல்றேன். சண்டை சேவலா இருந்த சமுதாயம் மற்ற சமுதாயத்தின் பேருக்கு பின்னாடி எல்லாம் வெள்ளைக்கார வாழ் கொடுக்கல. கம்மவா பலிஜவா நம்ம சமுதாயத்தின் பேருக்கு பின்னாடி வாருக்கு வாருக்கு நெஞ்சை நிமித்தி கொண்டு போய் நிற்கிற சமுதாயம். ஆனா இன்னைக்கு இதற்கு முன்ன அண்ணன் சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சங்கம் ஆரம்பிச்சாங்க. எண்பத்தி ரெண்டுல தானே நான் பிறந்தேன். தொண்ணூறுல நீங்க மீட்டிங் ஆரம்பிச்சு போட்டப்ப நான் எனக்கு எட்டு வயசு. தொண்ணூத்தாறுல நீங்க அஞ்சு லட்சம் பேர் வச்சு மாநாடு பண்ணப்ப எனக்கு பதினாலு வயசு. ஒரு சைலாவரத்துல கிருஷ்ணாவரத்துல பேனர் கட்டிருந்தேன். என்ன செஞ்சுட்டாங்க அண்ணா? ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு நான் கடைசியா சொல்றேன். இன்னைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் சர்க்கார், நான் உங்க எல்லாரும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், தயவு செஞ்சு கேள்வி பதில் சொல்லுங்க. இங்க இருக்கிற மக்கள் கூட்டத்துல யாருக்காவது உங்க பையனுக்கோ உங்க பொண்ணுக்கோ அரசாங்கத்தில் வேலையோ இல்ல இன்ஜினியரிங் காலேஜ்லயோ மெடிக்கல் காலேஜ்லயோ நீங்க ரிசர்வேஷன்ல சீட் வாங்க முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? இல்ல பதில் சொல்லுங்க. ஏன் வாங்க முடியல? ஏன்னா நம்ம ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. இந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்குன்னு இன்னைக்கு மத்திய அரசுல, நான் கட்சி பேர்லாம் சொல்லலை, ஏன்னா நானும் ஒரு கட்சியை சார்ந்தவங்க தான். மத்திய அரசுல ஒரு திட்டம் இருக்கு, இடபிள்யூஎஸ். ஆனா எல்லாருமே எனக்கு தயவு செஞ்சு கேளுங்க, எத்தனை பேருக்கு இடபிள்யூஎஸ் என்ன தெரியும்? கை தூக்குங்க பாப்போம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பேர் இருப்பீங்க. மூணு பேருக்கு தான் இடபிள்யூஎஸ் என்னன்னே தெரியும். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் உயர் சாதியினர். இங்க இருக்கிற மொத்த பேர் நம்ம கம்மவார் கம்மவார் சமுதாயம் இருக்கிற மொத்த பேருமே எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். எல்லாருமே இன்னைக்கு நம்ம உயர்ந்த சாதியை தான் நம்ம பட்டியலில் இருக்கிறோம். ஆனா நமக்கு எந்த சலுகையும் இல்லை. நம்ம குழந்தைங்களோட படிக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இருக்கும், அவங்க ரிசர்வேஷன் இருக்கும், நமக்கு இல்லை. ஆனா மத்திய அரசாங்கம் இன்னைக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு பத்து பர்சன்ட் கோட்டா கொடுத்துருக்கு. அந்த பத்து பர்சன்ட் கோட்டா பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த தலைவரும் இல்லை. அப்ப நமக்கான உரிமையை நம்ம தானே மீட்டு எடுக்கணும். எல்லா கட்சியும் ஆதரவு, காங்கிரஸ் ஆதரவு, கம்யூனிஸ்ட் ஆதரவு, எல்லாருமே ஆதரவு கொடுத்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் அந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனை கொண்டு வர மாட்டேன்னு கங்கணம் கட்டி நிற்கிறாங்க. இதில் மிகப்பெரிய அளவில் பயனடைப்பது யார் தெரியுமா? கம்மவார் சமுதாயம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது பார்ப்பனர்களுக்காக வந்த ஒரு சட்டம், அவங்களுக்கு எப்படிவாங்க? அட முட்டாளுங்களா, பார்ப்பனர்கள் இந்தியா விட்டு பாதி பேர் போயிட்டாங்க. இருக்கிறது அஞ்சு பர்சன்ட். அந்த அஞ்சு பர்சன்ட்ல அவங்க கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு பர்சன்ட் எல்லாம் படிச்சு கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போய் செட்டில் ஆயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு கோயில மணியாடிட்டு இருக்காங்க. இந்த சட்டம், இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் யாருக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பெறும் என்றால் கம்மவாருக்கும் பலிஜவாருக்கும் தான் இது மிகப்பெரிய அளவில் பயன்படும். இது கட்டாயத்தில் நம்ம போராட்டம், இது காலத்தின் கட்டாயம். இந்த காலத்தின் கட்டாயத்தால் தான் இன்னைக்கு நான் உங்களால பேசிட்டு இருக்கேன். இந்த மூணு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு முந்நூறு பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த முந்நூறு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் மூவாயிரம் பேருக்கு தெரியணும். மூவாயிரம் பேருக்கு மூணு லட்சம் பேர் ஆகணும். கம்மவார்கள் பலிஜவார்கள் அனைவருமே ஒரு அமைப்பாக சேருவோம். நமக்கான ஒரு போராட்டத்தின் களத்தை உருவாக்குவோம். இனி கட்டாயம் போராடினால் தான் நடக்கும். எவன் ஒருவன் தனக்காக போராடுகிறானோ, தன் குடும்பத்திற்காக போராடுகிறானோ, அவன் மனிதனாகிறான். எவன் ஒருவன் தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் சேர்த்து தன் சார்ந்த இனத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் போராடுகிறானோ அவன்தான் மாமனிதனாகிறான் என்கின்றார் கார்ல் மார்க்ஸ். இங்கே கூடியிருக்கும் மாமனிதர்கள் அனைவரையும் நான் பாதுகாத்து கேட்டுக்கொள்கிறேன். எக்கனாமிக் ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்காக நாம் போராட்டத்தை தொடருவோம். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. நன்றி, வணக்கம்.